எழுதி அம்மா எங்கே ரத்தத்தின் ரத்தம், நீங்க அம்மா எங்கன்னா வேற எங்கேயும் போயிடாதீங்க, அம்மா எங்கே ரத்தத்தை அம்மா எங்கேன்னு சிறுகதை, ரத்தத்தின் ரத்தம் தொடர்கதை அப்பவே எழுதுவோம். அதே மாதிரி சிறு துணுக்குகள்லாம் எழுதி கையாலேயே படம்லாம் வரைந்து அதை பத்திரிகை மாதிரி தயாரித்து நண்பர்கள் வட்டாரத்தில் விநியோகம் பண்ணுவோம். கையெழுத்து அப்பெல்லாம் ஜெராக்ஸே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையும் கையாலேயே எழுதி கிட்டத்தட்ட ஒரு ஆனந்த விகடன் குமுதம் அளவுக்கு ஒரு புத்தகமாக தயாரித்து அதை நண்பர்கள் வட்டாரத்தில் விநியோகிப்போம். 100 மினிமம் ஒரு 50 பக்கம்னு வச்சுக்கோங்களேன். 50 பக்கம் கையாலேயே எழுதுவோம். கையால் எழுதி அதற்கு அட்டை தயாரித்து அது ஒரு புத்தகம் வந்து ஒரே ஒரு பிரதி தான், பிரதிகள் நிறைய எடுக்கிறது இல்லை, ஒரே ஒரு பிரதி தான். அந்த பிரதியை நண்பர்கள் வட்டாரத்தில் விநியோகிச்சுட்டு அதை கடைசியில் ஊரில் இருக்கிற நூலகத்தில் வைத்துருவோம். அந்த அனுபவம் இருந்தது. அப்புறம் கல்லூரியில் ஆண்டு மலர்லாம் தயாரித்த அனுபவங்களை கொண்டு Tamil குறிஞ்சி என்ற இணைய இதழை தொடங்கினோம். இதை தொடங்கிய போது திரும்பவும் நண்பர்கள் என்ன சொன்னாங்க, இது வீண் வேலை, உனது நேரத்தையும் பணத்தையும் தான் நீ வீணாக்குகிறாய், இதனால் ஒரு பயனும் இல்லை என்றார்கள். ஆனால் தமிழகத்தில் எங்கோ ஒரு மூலையில் 10ஓடு 11ஆக யாரென்றே தெரியாமல் இருந்த என்னை இன்று இந்த Tamil உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இதோ இங்கே அமர்ந்திருக்கும் உயர்ந்த நண்பர் ஆல்பர்ட் அவர்கள் போன்ற தமிழுக்காக உழைக்கின்ற மிக பெரும் நண்பர்களை அது எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறது. மிக பிரமாண்டமான இந்த உலக Tamil இணைய மாநாட்டின் இந்த மேடையில் பேசும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதை விட வேற என்ன வேண்டும்? ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் சம்பாதித்தோம் செத்தோம் இருக்கக்கூடாதுங்க. பிறந்தோம் வாழ்ந்தோம் சாதித்தோம் செத்தோம் இருக்கணுங்க. அதற்கான முயற்சி தான் அந்த Tamil குறிஞ்சி. உலகில் எங்கெங்கோ ஏதேதோ நாடுகளில் வாழும் தமிழர்கள் நாகரிகம் பண்பாடு இதெல்லாம் வேறுபட்டிருந்தாலும் கூட தமிழால் Tamil இணையத்தால் ஒன்றுபடப்படுகிறதுனா அதற்கு முக்கிய பங்காற்றுவது இணைய இதழ்கள் தான். ஒரு அச்சு இதழ் தொடங்கணும்னா உங்களுக்கு பல லட்சம் ரூபாய் பணம் வேணும், மிகப்பெரிய இடம் வேண்டும், அச்சடிக்க விநியோகிக்க விற்பனை செய்யணும் நிறைய ஆள் பலம் வேணும். அதுவும் விற்கலன்னா மூட்டை கட்டி திருப்பி நம்மட்டே அனுப்பிடுவான். ஆனா இணைய இதழ் தொடங்க சில ஆயிரங்கள் பணமும் ஒரு சிறிய அறையும் கொஞ்சம் தொழில்நுட்ப அறிவும் இலக்கிய அறிவும் அர்ப்பணிப்புடன் கூடிய உழைப்பும் இருந்தால் போதும். யார் வேண்டுமானாலும் இணையதழ் தொடங்கலாங்க. இணையதழை பொறுத்தளவுல நிறைய நிருபர்கள் செய்தியாளர்கள்லாம் தேவையே இல்லை. இங்கே வாசகனே நிருபர், வாசகனே செய்தியாளர். இப்போ பிரான்ஸ்ல ஒரு பொங்கல் விழா நடக்குதுன்னா கம்பராமாயண முற்றோதல் விழா நடக்குது. முற்றோதல் விழானா கம்பராமாயணத்தின் முதல் பாடலிலிருந்து இது வேணும். தொலைக்காட்சியில் கூட வரல, அதுக்கு முன்னாடி நம்ம இணையத்தில் வந்தது. அதற்கு பிறகு அடுத்த நாள் அந்த விரிவான செய்தியாகவும் புகைப்படமாகவும் எடுத்து நமக்கு இணையத்துக்கு அனுப்புனாரு. நம்ம இணையத்துல பதிவு பண்ணோம். இது வந்து அச்சு இதழ்ல முடியாது. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா இணைய இதழ் ஒரு தேன்கூடு மாதிரிங்க. எப்படி தேனீக்கள் பல்வேறு மலர்களிலிருந்து தேனை சேகரித்து வந்து ஒரு தேன்கூட்டுல சேகரிச்சுட்டு மொத்தமா பருகி மகிழ்கிறதோ அதே மாதிரி உலகின் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய வாசகர்கள்லாம் கொண்டு வந்து சேர்க்கிற செய்திகளை இணையத்தில் சேர்க்கிறாங்க. அதை எல்லாரும் படித்து பயன்பெறுறோம். அதாங்க இணைய இதழ்.
இன்னொன்னு சுருக்கமாக சொல்லிக்கிறேன், இன்னைக்கு நேரம் போதலைன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இணைய இதனுடைய வேகம் அச்சு இதழில் கிடையாது. நான் நிறைய எழுதிட்டு வந்துட்டேன், நிறைய பேசணும்னா நேரம் இல்லை. ஒரு முக்கியமான ஒருத்தர் மட்டும் நான் இங்கே அறிமுகப்படுத்துறேன், கொடுத்துருவோம். என்னுடைய இணைய இதழ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு தொழில்நுட்பம் நிறைய எதுவுமே தெரியாது. எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து இந்த இணையதழ் வளர்றதுக்கு உறுதுணையாக இருந்தவர் மிஸ்டர் தீபாகரன். வாங்க மேடைக்கு வாங்க.
வாங்க நண்பர்.
தீபாகரன் இந்த Tamil இணைய மாநாட்டில் ஒரு வாக்குறுதியை கொடுக்க விரும்புகிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப பெரிய வாக்குறுதிலாம் இல்லை. Tamil சேவை பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு இணையதளம் பண்ணுற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா நாங்கள் அதை கண்டிப்பாக இலவசமாக பண்ணி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஏன்னா நாங்கள் அதான் பண்ணிகிட்டு இருக்கோம். இணையதளம் உருவாக்குறதா எங்களோட வேலையை. அதை நாங்கள் உங்களுக்கு இலவசமாக பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா Tamil குறிஞ்சி, கனித்தமிழ்ன்ற ஒரு இதெல்லாம் நாங்கள் தான் பண்ணோம். அது மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு இணையதளம் பண்ணாலும் நாங்கள் கண்டிப்பாக இலவசமாக பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். சரிங்களா?
இன்னும் ஒரு சின்ன கொசுறு தகவலை மாத்திரம் நான் சொல்லிடுறேன், அவர் விட்டுட்டாரு. இதனுடைய தொடர்பாக சிங்கப்பூர் கனித்தமிழ் சங்கத்துக்கு அந்த இதை வடிவமைப்புக்கும் அவர் உதவி பண்ணியிருக்கார். சிங்கப்பூரில் உள்ள கனித்தமிழ் சங்கத்துக்கான வலைப்பு பக்கத்தை.
கனித்தமிழ் என்ற இணையதளத்தை செம்மையிட உருவாக்க உதவிய மிகப்பெரிய தொழில்நுட்ப அறிஞர், தொழில்நுட்ப வல்லுநர் தீபாகரன் அவர்கள். என்ன சொல்றாருன்னா, வணிக ரீதியாக இல்லாமல் Tamil வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய இணையதளங்களை யாராவது உருவாக்க விரும்பினால் அவர்களுக்கு தொழில்நுட்ப உதவி முழுக்க முழுக்க இணையதளத்தை உருவாக்கி தரக்கூடிய எல்லா பொறுப்பையும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்றாரு. இதற்கு வாய்ப்பளித்து கொடுத்த மிகவும் போராடி மிகுந்த சிரமங்களுக்கு இடையே அதற்கான வாய்ப்புகளை வாங்கி கொடுத்த அனைவருக்கும் நன்றி, சிறந்தாந்த நன்றி தெரிவித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி செந்தில், நன்றி தீபாகரன். நண்பர் சொன்ன மாதிரி தமிழ்ல யாராவது இணையதளம் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவரை தொடர்பு கொண்டு பயனடைஞ்சுக்கோங்க. அடுத்த நண்பர் ராம் பிரசாத் அப்படிங்கிற ஒரு கோயம்புத்தூர் சேர்ந்த பிளாகர். அவரும் பிளாக் டெக்னிக்ஸ் பத்தியும் பிளாகோட வளர்ச்சிகளை பத்தியும் சிறப்புரையாற்றுவார்.
வணக்கம். இப்போ நான் ஒரு வலைப்பதிவராக இருக்கிறேன். வலைப்பதிவு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகச்சிறந்த ஊடகமாக இருக்குது. மற்ற மீடியாக்கள் வந்து நிறைய இருந்தாலும் வலைப்பதிவுகளுக்கும் அதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, இது உடனுக்குடன் நம்மளுடைய செய்திகளை வெளிப்படுத்துறதுக்கும் மறுமொழியில் வாங்கி அதை வெளியிடுறதுக்குமான ஒரு சிறந்த ஊடகமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஊடகங்களில் சிறந்ததான ஒரு வலைப்பதிவு அப்படிங்கிறது எப்படி ஆரம்பித்தாங்க, அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இருந்தது. அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஆரம்ப காலத்தில் 1997 அது ஒரு முன்னோடியான ஜோன் பார்க்கருங்கிறவர் வந்து சோதனை முயற்சியாக தான் பண்ணி பார்த்தாரு. ஆனாலும் கொஞ்ச நாள்லேயே அதை விட்டுட்டார். காரணம் என்னென்னா, அதுக்கு முன்னாடி 1994 ஜஸ்டின் ஹால்ங்கிறவர் வந்து interactive.usc.education அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு வலைப்பதிவு ஆரம்பித்தார். அந்த வலைப்பதிவு வந்து இன்றைக்கும் ஆங்கிலத்தில் வெளியான, ஆங்கிலத்தில் இல்லை வலைப்பதிவு உலகத்திலேயே முன்னோடியான ஒரு வலைப்பதிவு. அதற்கு அப்புறம் தமிழில் வந்து வலைப்பதிவு தோன்றதுக்கு வந்து ரொம்ப காலதாமதமாக ஆனது. தமிழில் வலைப்பதிவுகள் தோற்றம் வந்து ரொம்ப காலதாமதமாக இருந்ததுக்கு காரணம் பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான ஒரு காரணமாக சொல்கிறது வந்து தமிழில் எழுத்துருக்களுக்கு வந்து பல விதமான எழுத்துருக்கள் இருந்ததுனாலையும் அதனுடைய செயல்பாடு திறனை நம்ம கையாளுறதுக்கு ஏற்பட்ட பல சிக்கல்கள்னாலையும் ரொம்ப தாமதமாச்சு. Tamil வந்து நவீன காலத்தில் வந்து கொஞ்சம் இப்போ நம்ம உபயோகிக்கிற முறை வந்து, அதாவது கையெழுத்து முறையாக உபயோகிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. காரணம் வந்து எல்லாருமே வந்து கம்ப்யூட்டரைஸில் கம்ப்யூட்டரில் அடிக்கிறாங்க, பேசுகிறாங்க, மெயிலு, இங்கிலீஷ் எல்லாமே போயிடுச்சு. அதைய அந்த குறையை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு விதமாக இந்த வலைப்பூக்களில் வந்து உபயோகிக்கிறவங்க எல்லாருமே தமிழில் அது எழுதுறதுனால தமிழினுடைய பயன்பாடு உபயோகம் படிப்படியாக அதிகமாயிட்டு இருக்கு. அந்த விதத்தில் தமிழுக்கு வந்து இது ஒரு பொற்காலம்னு கூட சொல்லலாம். இதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து 1996 ஜாங்கா அப்படிங்கிற வலைத்தளம் அதனுடைய சேவை வந்து உலகுக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்படி சேவை கொடுக்க ஆரம்பித்த அந்த காலகட்டத்தில் வந்து வெறும் 100 தளங்கள் மட்டுமே இருந்த அந்த சேவை அதே வருடத்தில் டிசம்பர் மாதம் அப்படிங்கும்போது, அதாவது அந்த ஒரு காலத்தில் மட்டும் 50,000 அதிகமாகிடுச்சு. காரணம் இந்த பிளாக் ஸ்பாட் அப்படிங்கிறதனுடைய சேவையும் அதனுடைய வீரியமும் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சது தான் அதனுடைய காரணம். அப்படி அந்த ஜாங்கா அப்படிங்கிறது வந்து ஒரு முடிசூடா மன்னன் மாதிரி இருந்த அதே காலகட்டத்தில் தான் அதுக்கு போட்டியாளராக வந்து blogger.com அப்படிங்கிற ஒரு வலைப்பதிவு சேவை நிறுவனம் வந்து வந்தாங்க. காலப்போக்கில் வந்து இது மாதிரி பிளாகர் மாதிரி நிறைய சேவை வழங்குநர்கள் வந்தாலும் 2003 வந்து இந்த blogger.com அப்படிங்கிற அந்த சேவை நிறுவனம் கூகுள் நிறுவனத்துக்கு கைமாறிடுச்சு. கூகுள் நிறுவனத்துக்கு கைமாறின உடனே அதனுடைய வேகம் வந்து யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிதமிஞ்சிய வேகமாக இருந்தது. காரணம் கூகுளினுடைய உள்கட்டமைப்பு மற்ற சகல வசதிகளுடன் கூடிய ஒரு அமைப்பு. அதனுடைய கூகுள் மாதிரியே அதனுடைய அதாவது blogger.com சேவை வகைப்பாடுகளும், அதாவது முதல்ல வந்து ஜாங்கா கிட்ட இருக்கும்போது இருந்த அதனுடைய உபயோகத்திறன் கூகுள் கைமாறினதுக்கு அப்புறம் வந்து யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு எக்ஸ்டெண்ட் ஆச்சு. அதே காலகட்டத்தில் வந்து நிறைய சேவை நிறுவனங்கள் இருந்தாலும் முக்கியமாக இன்னைக்கு நம்ம சொல்லிக்கிற மாதிரி இருக்கிறது வந்து பிளாகர், ஜாங்கா இருக்கு, வேர்ட்பிரஸ், இது மாதிரி நிறைய சொல்லலாம்.
அதே மாதிரி தமிழில் வந்து வலைப்பதிவுகள் எல்லாம் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து அது பொதுவாக போய் பரவலாக போய் சேர்றதுக்கான காலகட்டம் வந்து ரொம்ப தாமதமாக ஆனாலும் இன்றைக்கி சுமாராக ஒரு 8500க்கு மேற்பட்ட வலைப்பதிவு.